ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகிமையுள்ள நாமத்தினாலே உங்கள் நாட்கள் புதிதாகும் என்கிற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை நாங்கள் வரவேற்றுக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறோம். உங்கள் நாட்கள் இதுவரையும் வேதனை உள்ளதாய் இருந்தால் இன்றைய நாளிலே தேவன் உங்களுடைய நாட்களை புதிதாக்கி ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். ஏனென்றால் கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை உங்கள் அனைவர் மேலும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். இன்றைய நாளில் ஒரு தேவனுடைய வசனத்தை வாசித்து நாங்கள் அதை தியானித்து உங்களுக்காக நான் ஜெபிக்க போகிறேன். என்னோடு இணைந்து உங்களுடைய வேதாகமம் உங்களிடம் இருக்குமானால் திருப்பிக் கொள்ளுங்கள். சங்கீதம் நூற்றி ஏழாவது அதிகாரம் ஆறாவது வசனம். தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள், அவர்கள் இக்கட்டுகளில் இருந்து அவர்களை விடுவித்தார் என்று வேதம் சொல்லுகிறது. அவருடைய ஆபத்திலே அவர்கள் ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டார்கள், தேவன் அவர்களை அந்த இக்கட்டு, அந்த நெருக்கம், அந்த ஆபத்திலிருந்து விடுவித்தார் என்று வேதம் சொல்லுகிறது. இதுவரை ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில பார்ப்பீர்களானால் பலவிதமான ஆபத்துக்களை நாங்கள் பார்க்கிறோம். ஒவ்வொருவராலையும் மீள முடியாத சில ஆபத்துக்கள் வருகிறது. அந்த ஆபத்துக்களில் இருந்து அவர்கள் மீள முடியாமல் அந்த ஆபத்திலே அமிழ்ந்து போய் மரித்தும் போயிருக்கிறார்கள், காணப்படாமலும் போயிருக்கிறார்கள். ஏனென்றால் ஆபத்துக்கள் எப்படி வரும் என்று தெரியாது, சடுதியாய் அது வந்துவிடும். எதிர்பார்த்தபடி அது வருவது போன்றது அல்ல. எதிர்பாராமல் வரும்போது நாங்கள் திகைத்து போயிருப்போம். நாங்கள் நம்பியிருந்த மனிதர்களே எனக்கு தீங்கு, நமக்கு தீங்கு செய்யும்படி, பொல்லாப்பு செய்யும்படி மாறும்போது எங்களால் தாங்க கூடாமல் போகிறது. ஆகவே அந்த நேரத்தில் நாங்கள் என்ன செய்வது, எது செய்வது என்று தெரியாமல் போராடுகிறவர்களாய் காணப்படுகிறோம். ஆபத்து காலத்திலே அவரை நோக்கி கூப்பிடுங்கள், அப்பொழுது இக்கட்டுகளில் இருந்து அவர் உங்களை விடுவிக்கிற தேவன். என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன் என்று சொன்ன கர்த்தர். ஆதலால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி உங்களோட வாழ்க்கையில ஆபத்துக்கள் வந்தபோது கூப்பிடுங்கள். ஏனென்றால் உங்களோட வாழ்க்கையில ஆபத்துக்கள் ஆபத்துக்களாய் தொடர்ந்து வருவதற்கு காரணம், அந்த ஆபத்துக்களிலிருந்து மீள முடியாம தொடர்ந்து உங்களோட குடும்பம், உங்களோட தனிப்பட்ட வாழ்க்கை அந்த ஆபத்துக்குள்ளே சிக்கி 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 மீட்பு வழி இல்லாமல் தவித்து போனதுக்கு காரணம், ஆபத்து காலத்தில் உதவி செய்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களோட வாழ்க்கையில இல்லாமல் இருந்ததுவே காரணமாயிருக்கும். ஆபத்து அது பெரிய ஆபத்தாய் இருக்கலாம், சிறிய ஆபத்தாய் இருக்கலாம், நடுத்தர ஆபத்தாய் இருக்கலாம், எப்படிப்பட்ட ஆபத்தாயும் இருக்கலாம். ஒரு தகப்பன் தன்னுடைய பிள்ளைக்கு ஒரு ஆபத்து வரும்போதோ அந்த தகப்பனுடைய இருதயம் எப்படியாய் துடிக்கும், கதறும். எப்படியாவது தன்னிடம் பலன் இல்லாவிட்டாலும் போராடி போராடி பார்த்து எப்படியாவது அந்த ஆபத்துல இருந்து தன் பிள்ளையை காப்பாற்றுவதற்காய் தன் ஜீவனையும் கொடுப்பார் அல்லவா? அந்த அளவுக்கு முயற்சிப்பார் அல்லவா? ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆபத்து காலத்துல அவரை நோக்கி கூப்பிடுகிற ஒவ்வொருவருக்கும் அவர் தாமதியாமல் உடனே ஓடி வந்து பலனளிக்கிற தேவன், பதில் செய்கிற தேவன். அப்படிப்பட்ட ஒரு நல்ல தேவன் அவரிடம், நல்ல தேவனாய் அவர் இருக்கிறார். அவரிடம் நீங்கள் இருந்தால் எந்த ஆபத்தும் உங்களுக்கு அணுகாது. ஏனென்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆபத்து காலத்தில் உங்களோடு கூட இருந்து உங்களை தப்புவிக்கிற தேவனாய் இருக்கிறார். உங்களுக்கு வருகிற எந்த ஆபத்து காலத்திலேயும் நீங்கள் அவரை நோக்கி பாருங்கள். ஒரு மனிதன் இருந்தார். அந்த மனிதன் நல்ல சுகபோகமாய் நல்ல வசதியாய் வாழ்ந்தார். அவருக்கு அவர் யாருக்கும் பொல்லாப்பு தீங்கு செய்கிற ஒரு மனிதன் அல்ல. அமைதியான ஒரு வாழ்க்கை வாழ்ந்தார். அவருடைய அந்த அமைதியிலே அவர் இருந்தார். அந்த அமைதி ஒரு நாள் அவரை சீர்குலைக்க ஆரம்பித்தது. அமைதி கொஞ்சம் கொஞ்சமாய் அவரை விட்டு விலக ஆரம்பித்தது. அவர் செய்யாத ஒரு குற்றம் அவர் மேலே சுமத்தப்பட்டது. திடீரென அவர் தன்னுடைய எல்லாவற்றையும் இழந்தார். அதன் நிமித்தம் அவர் ஒரு குற்றவாளியாய் காண்பிக்கப்பட்டார். அவரால் என்ன செய்வதென்று தெரியவில்லை. ஆனால் அவரோ ஆண்டவராகிய இயேசுவை அறிந்தவர் கிடையாது. ஆனா அவருக்கு குற்றம் அவர் செய்தார் என்று பொய்யாய் நிரூபிக்கப்பட்டது. அவர் தண்டனையை பெற்றுக்கொண்டார். அவர் சிறைச்சாலையிலே அடைக்கப்பட்டிருந்தார். அவர் அந்த சிறையிலே இருக்கும்போது அந்த வழியாய் அந்த சிறைச்சாலைகளுக்குள்ள கிறிஸ்து இயேசுவை குறித்து அறிவிக்கிற பலர் வந்தார்கள். அவர்கள் ஒரு முறை இவருக்கு இயேசுவை நோக்கி கூப்பிடுங்கள், ஆபத்து காலத்தில் அவர் உதவி செய்வார் என்று சொல்லி சொல்லிவிட்டு சென்றார்கள். அவர் அந்த வார்த்தையை நம்பினார். நம்பி, ஆபத்து காலத்திலே நான் சிக்கி இருக்கிறேன், காப்பாற்ற யாருமில்லை, என் நியாயத்தை ஏற்றுக்கொள்ள யாருமில்லை, நான் சொல்ல சொல்லுவதை நம்புவதற்கு யாருமில்லை, வக்கீல்களை வைத்து பார்த்தோம், காரியங்கள் எல்லாம் தோற்று போய்விட்டது, பொய் ஜெயித்திருக்கிறது, உண்மை தோற்று போய் இருக்கிறதே, நான் என்ன செய்யக்கூடும்? இயேசுவே, ஆபத்து காலத்தில் உதவி செய்கிற தேவன், இக்கட்டிலிருந்து விடுவிக்கிற, இந்த உபத்திரவத்திலிருந்து மீட்கிற கர்த்தர் என்று உம்மை குறித்து அவர்கள் சொல்லி சென்றார்களே, நீர் என்னை இந்த ஆபத்திலிருந்து மீட்டருளும், என் நீதியை விளங்கச் செய்யும், என் உண்மையை வெளிப்படுத்தும், பொய்யை தோற்க பண்ணும் என்று சொல்லி அவர் அந்த சிறையிலிருந்து ஜெபம் பண்ண ஆரம்பித்தார். நாட்கள் வந்தது, காலம் மாறியது. இவர் நிரபராதி, தவறுதலாய் வேறொருவர் செய்த குற்றத்தை இவர் மேல் சுமத்தி விட்டார்கள் என்று சொல்லி அதிகாரிகள் கண் கலங்கினார்கள். அப்படியாய் அவரை விடுதலையாக்கினார்கள். ஆபத்து காலத்திலே, நெருக்கத்தின் நேரத்திலே, உலகம் உங்களுடைய நீதியை மறுத்திருந்த நேரத்திலேயும் பொய் ஜெயித்திருந்த நேரத்திலேயும் ஆபத்து காலத்தில் உதவி செய்கிற இயேசுவை நோக்கி கூப்பிட்டு பாருங்கள். அவர் உங்களை விடுவிக்கிற தேவனாய் இருக்கிறார். ஏனென்றால் அவர் அப்படிப்பட்ட கர்த்தர். ஆபத்து காலத்தில் அகப்பட்ட ஒவ்வொருவரையும் மீட்டெடுக்கிற தேவன். உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற ஒருவர் கணவனா இருக்கலாம், மனைவியா இருக்கலாம், பிள்ளைகளா இருக்கலாம், வியாதி நிமித்த மரண பயத்தினாலே மரித்து விடுவார்கள் என்கிற ஒரு ஆபத்து காலத்தில் அகப்பட்டிருக்கலாம். நீங்க பல வைத்தியர்களை, மருத்துவமனைகளை நாடலாம், அவர்கள் எல்லாம் கைகளை விரித்திருக்கலாம். இந்த ஆபத்தில் இருந்து என் பிள்ளையை, என் கணவனை அல்லது என் மனைவியை காப்பாற்றுகிறது யார் யார் ஒரு கலக்கம் உங்களுடைய இருதயத்துக்குள்ளே போராடி கொண்டிருக்கலாம். ஆபத்திலே ஆபத்தை சிக்கிட்டி இருக்கிறதே, சகாயரும் இல்லையே, நான் என்ன செய்வேன் என்று கதறுகிறது போல உங்களோட சூழ்நிலை காணப்படலாம். ஆனா அந்த ஆபத்து காலத்திலே இயேசுவே என்று சொல்லி கூப்பிட்டு பாருங்கள், அவர் உதவி செய்ய வல்லவரா இருக்கிறார். ஒரு முறை ஒரு மனிதன் இப்படியாய் ஒரு கதையை சொன்னார். தன்னுடைய தாயார் பல காரியங்களை சொல்லி சிறு வயசுல படிப்பித்தார்களாம். அப்பொழுது ஒரு ஆபத்து வரும்போது, ஒரு இனி யாரும் உனக்கு உதவி செய்ய முடியாது, காப்பாற்ற முடியாது என்ற ஒரு கட்டம் வருமானால் இயேசுவே என்று சொல்லி கூப்பிட்டு பாரும், உடனே நீ தப்புவாய் என்று சொன்னாங்களாம். அவர்களோ இயேசுவை அறிந்தும் இயேசுடைய வழிகளில் நடக்காத வேறு ஒரு வழியில நடக்கிற ஒரு தாயார். இந்த பிள்ளையும் அப்படிப்பட்ட பிள்ளையாய்த்தான் அது இருந்தது. அந்த மகனும் ஒரு நாள் அவர்கள் அந்த வழியாய் அந்த மகன் நடந்து சென்று கொண்டிருந்த போது அது ஒரு காட்டு பகுதியாய் இருந்தது. அப்பொழுது ஒரு பெரிய பாம்பு ஒன்று அவரை துரத்தி கொண்டு வர ஆரம்பித்தது. மிக பக்கத்துல வந்து விட்டது. அவர் பல பெயர்களை சொல்லி கூப்பிட்டு பார்த்தார். ஒரு பெயருக்கும் அந்த பாம்பு அசைகிறதா இல்லை, நெருங்கி வருகிறது. அவரும் ஓடுகிறார், அது துரத்தி கொண்டு வருகிறது. ஏ அம்மா சொன்னது ஞாபகம் வந்தது. ஆபத்து காலத்துல இயேசுவே என்று கூப்பிடு என்று சொல்லி இயேசுவே என்று சொல்லி கூப்பிட்டார். உடனே வேகமாய் வந்த அந்த பாம்பு அந்த வேகத்தோடு திரும்பி ஓடி காட்டுக்குள்ளே ஒளித்து விட்டது. அப்பொழுது இந்த சிறு பையனாயிருந்த இந்த மகன் யோசிக்க ஆரம்பித்தார், ஏன் இயேசுங்கிற பேரை நான் ஆபத்து காலத்துல கூப்பிடும் போது அந்த ஆபத்துக்கள் எல்லாம் ஓடி ஒளிக்கிறது? ஏன் ஏன் இந்த இயேசுடைய பேருக்கு அப்படி என்ன வல்லம் இருக்கிறது? அவர் யார் என்று அவர் ஆராய ஆரம்பித்தார். அந்த இயேசுவைத்தான் நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன். ஆபத்து காலத்தில் உங்களை விடுவிக்கிறவர் இந்த இயேசு. ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணை அவர். ஆபத்து காலத்தில் பயப்படாதே, கலங்காதே, நான் உன் தேவன், நான் உன்னோடு இருக்கிறேன், நான் உன்னை நடத்தி செல்லுகிற தேவன் என்று சொல்லுகிற கர்த்தர் எல்லா ஆபத்துக்கள்ல இருந்து உங்களை மீட்டு ரட்சிக்கத்தக்கதான எல்லா வல்லமையும் உள்ள ஒரே தேவன் இயேசு தான். இந்த இயேசு உங்களோட வாழ்க்கையில இருந்தால் அவருடைய நாமத்தை நீங்க சொல்லும் போது எல்லா ஆபத்துக்களும் உங்களை விட்டு ஒரேடியா ஓடி ஒளித்து கொள்ளும். இந்த இயேசு உங்களோட வாழ்க்கையில இல்லாததுனால தானே ஆபத்து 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 என்று கதறுகிறீங்க, ஆபத்திலிருந்து வெளியே வர முடியாதபடி தவிக்கிறீங்க, தத்தளிக்கிறீங்க. இன்றைய நாள்ல இயேசுங்கிற ஆபத்துல இருந்து உங்களை விடுவிக்கிற தேவ குமாரனை அறிவித்திருக்கிறேன். இந்த இயேசுவுக்கு உங்களோட உள்ளத்திலே இடம் கொடுங்கள். அவர் உங்களோட உள்ளத்துக்குள்ளே வருவார். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா ஆபத்துக்களையும் புயல்களையும் கொந்தளிப்புகளையும் நீக்கி உங்களை அந்த துன்பத்திலே இருந்து ரட்சித்து உங்களை மீட்டு மீண்டும் உங்களுடைய தலையை உயர்த்தி உங்களை கனம் பண்ணி நல்ல ஸ்தானத்துல வைத்து ஆசீர்வதிப்பார். ஆம் பிரியமானவர்களே, இப்பொழுது நான் உங்களுக்காய் ஜெபிக்க போகிறேன். என்னோடு சேர்ந்து நீங்களும் ஜெபம் செய்யுங்கள். பிதாவே, உம்முடைய குமாரன் இயேசுவை, ஆபத்து காலத்தில் உதவி செய்கிற இயேசுவை என்னுடைய உள்ளத்திலே சொந்த தெய்வமாய் ஏற்றுக்கொள்ளுகிறேன். இயேசுவே எனக்குள்ளே வாரும். இயேசுவே என் பாவங்களை மன்னியும். என் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா ஆபத்துக்களில் இருந்தும் நான் உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன். என்னை ரட்சியும், இந்த ஆபத்தில் இருந்து எனக்கு உதவி செய்யும், எல்லா இடுக்கண்களையும் நீங்க செய்யும், என்னை விடுதலையாக்கும். இயேசுவே, ஆபத்து காலத்தில் உம்முடைய பேரை சொல்லும் போது எல்லா ஆபத்துக்களும் மறைந்து ஓடும்படி எனக்கு செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அன்புள்ள தெய்வமே, ஆபத்திலே அகப்பட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். அவருடைய வாழ்க்கையில் இருக்கிற ஒவ்வொரு ஆபத்துக்களும் இயேசுவின் நாமத்தினாலே இப்பொழுது அலறி ஓடும்படி கட்டளை கொடுக்கிறேன். உம்முடைய உம்மை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலையும் இருக்கிற ஒவ்வொரு ஆபத்துக்களும் நசரேயனாகிய இயேசுவின் நாமத்திலே கடிந்து கொள்ளுகிறேன். அந்த ஆபத்துக்கள் ஒவ்வொன்றும் மறைவதாக, மறைவதாக, இயேசுவின் நாமத்தில் அவைகள் நீங்குவதாக. எந்த ஆபத்தினால் இந்த பிள்ளைகளை சிறைப்பிடிக்க, எந்த ஆபத்தினாலே இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையை பயமுறுத்த வந்த ஒவ்வொரு பிரச்சனைகளும் இயேசுவின் நாமத்தில் ஓடி ஒழிக்கும்படி கட்டளை கொடுக்கிறேன். உம்முடைய பிள்ளைகளுக்கு நீதி கிடைப்பதாக, சமாதானம் உண்டாவதாக, அவர்கள் இழந்து போன அத்தனையும் என் தேவன் இரட்டிப்பாய் கொடுக்கும்படி ஜெபிக்கிறேன். என் தேவனை, ஆபத்து காலத்தில் அகப்பட்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் மீட்டு ரட்சிக்கும்படி இயேசுவே உம்முடைய கரத்தை நீட்டும்படி ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் நன்றி சொல்லி ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆம் அருமையானவர்களே, உங்களோட வாழ்க்கையில் இருக்கிற சகல ஆபத்துக்கள் இருந்தும் உங்களை மீட்டு ரட்சிக்கிற இயேசு உங்களோடு கூட இருக்கிறார். இனி ஆபத்துக்கு நீங்க பயப்பட வேண்டியதே இல்லை. ஆமென்.